சுடுகாட்டில் இருந்து வெளியே வந்த அனபெல்லா பத்திரகாளியையும் அவளது மாமியாரையும் பயங்கரமாக துரத்தி விரட்டுகிறது. அனபெல்லாவிடமிருந்து தப்பித்து ஓடிய பத்திரகாளி தகுந்த திட்டத்தோடு போர்க்களத்திற்கு வந்து சேருகிறாள்.
அனபெல்லா, முடிஞ்சா இங்க வா பாப்போம். ஆமா மருமவளே, இந்த இடத்துல தானே எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட அழிச்சோம். ம் ம் ஆமாத்தே, இனிமே ஓட போறது நாம இல்ல, அந்த எலும்பு கூட அரசன் தான். எலும்பு கூடு அரசா. அண்ணா, எலும்பு கூட அரசனை தேடி அனபெல்லா பூமி கடியில போயிட்டா. அரசர்க்கெல்லாம் அரசே, அந்த அனபெல்லா நாம் இருக்கும் இடத்தை தேடிதான் வந்து கொண்டிருக்கிறாள்.
சீக்கிரம் ஓடிருவோம்.
நீங்க ஓடுங்க அரசே. சதி திட்டம் தீட்டின அந்த மனுஷங்களை ரெண்டு தட்டு தட்டிட்டு வந்துடுறேன். I will find you.
எத்தே பாத்தீலாத்தே, இந்நேரத்துக்கு அந்த எலும்பு கூட அரச தன்னால பயத்துல பேதி எடுத்து ஓடி இருப்பான்.
ஏய்
எத்தே எத்தே என்னாச்சு தே, காத்துல பறக்குறியோ?
அடியே நத்த, யாருக்கு யாரடி அத்தை? ஏய், நான் யாருன்னு தெரியுமா?
அம்மாடி, பவுடர் முனியம்மா நீயா?
ஏய், ஒழுங்கா பூமி கடியில இருக்கிற அனபெல்லாவை வெளியே வர சொல்லிரு. இல்லனா உங்க அத்தைய நத்த நசுக்கிற மாதிரி நசுக்கி தள்ளிடுவேன்.
வேண்டாம் வேண்டாம், எங்க அத்தைய ஒண்ணும் செஞ்சிடாத.
அத்தை மேல பாசம் இருக்குதுல, அப்ப ஒழுங்கா அனபெல்லாவை எலும்பு கூட அரசரை விட்டு வர சொல்லு.
அது அது வந்து அனபெல்லாவை நானு எப்படி?
ஏய், வெள்ளை நைட்டி மாட்டின கருப்பாம்பூச்சி, அனபெல்லாவை வர சொல்றியா இல்ல உங்க அத்தைய நசுக்கி தள்ளட்டாவா?
போட்டுற மாட்டேங்குது. வயசான காலத்துல இந்த பேய் என்ன சித்திரவதை படுத்துதுமா, தயவு செஞ்சு நீ என்ன காப்பாத்து.
என்ன அனபெல்லாவை கூப்பிடுறியா இல்ல உங்க அத்தைய பாயாசமாக்கட்டா?
அம்மாடி வேண்டாம் வேண்டாம், எங்க அத்தைய ஒண்ணும் செஞ்சிடாத, நானே அனபெல்லாவை கூப்பிடுறேன்.
அதுக்கு தேவையில்லை ஆன்ட்டி.
தலைவனே எம் தலைவனே.
ஏய் போர்க்கு ஸ்பூனு கையே நீயா? ம், என்னோட ஒரு கை போர்க் ஸ்பூன் மாதிரி இருக்கலாம், ஆனா என்னோட இன்னொரு கையில என்ன இருக்கு தெரியுமா?
என் அன்பு மகளே,
இங்க பாரு ஆவியே, எங்க பாட்டி அம்மாவை ஏதாச்சும் செஞ்ச பிறகு உன் மகளை இந்த தள்ளு வண்டியிலே வச்சு மந்திரத்தை போட்டு எரிச்சு போடுவேன். வேண்டாம் வேண்டாம், என் மகளை ஒண்ணும் செஞ்சிடாத. ம், உன்னோட மக வேணும்னா முதல்ல எங்க பாட்டி உடம்புல இருந்து வெளியே வா. சரி சரி பாரு, ஆனா என் மகளை மட்டும் விட்டு.
எத்தே எத்தே, உங்களுக்கு ஒண்ணும் ஆகல எத்தே.
ஏய், நீ சொன்னபடி செஞ்சிட்ட, இப்போ ஒழுங்கா என்னோட மகளை இறக்கி விட்டுரு. ம், இறக்கி விடலாம். ஆமா, அதுக்கு முன்னாடி என்ன பேச்சு பேசுன? இந்த மனுஷங்கெல்லாம் டம்மி பீஸா? யார பார்த்து டம்மி பீஸ்னு சொன்ன? தயவு செஞ்சு மன்னிச்சிரு, என்னோட மகளை மட்டும் எப்படியாச்சும் விட்டுரு. என்னது டவுசரு மாட்டின பூனையா? ஏய் பவுடர் முனியம்மா, என்ன உனக்குள்ளேயே பேசிட்டு இருக்கிற? சொல்லு, சாரி கேக்குறியா இல்ல உன் மகளை தள்ளு வண்டியிலே வச்சு எரிச்சிடவா? ஏய் சோடா புட்டி, என்ன பூனைக்கு வேஷம் போட்டு என்னையே ஏமாத்திருக்கிறியா? பூனை பூனை. எலிக்குட்டி சைஸ்ல இருந்துட்டு ஆவியான என்னையே ஏமாத்திருக்கிறியா? அது அது ஆவியக்கா, அது இது விட்டுருக்கா, சும்மா விளையாட்டுக்கு பண்ண. ஆவியக்கா அங்க பாருங்க, உங்க மக அங்க இருக்கா. எங்க? ஏய் ஆயா, எல்லாரும் தப்பிச்சு ஓடிட்டானுவளா? என்னையா ஏமாத்துனிய? உங்களை சும்மா விட மாட்டேன்.
திருட்டு பூனை ரெண்டாயிரம் ரூபா மீன் முள்ளுக்கு ஆசைப்பட்டு என்னோட ரெண்டரை மணி நேரம் உழைப்ப வீணாகிருச்சு. அந்த திருட்டு பூனை மட்டும் என் கையில கிடைச்சதுன்னா அத அப்படியே அடிச்சு புளிஞ்சு ஜூஸ் போட்டுருவேன். மியாவா? பூனை இங்கதான் இருக்கியா? ஏலா பூனை ஓடாதல, உன்னை சும்மா விட மாட்டேல. ஏலா பூனை ஓடாதல, நில்லு, உன்னை விட மாட்டேன். லா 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 லா. மம்மி, இனி எலும்பு கூட பிரச்சனையே இல்லை இல்ல, இனி நாம ஜாலியா நம்ம வீட்டிலேயே இருக்கலாம்ல. ம் ஆமா கண்ணா, இனி நம்ம உலகம் நம்ம கிட்டயே கிடைச்சிருச்சு. அம்மா, என்னம்மா அது? தெரியலையே கண்ணா. ஏய், இந்த பக்கமா யானை சட்டி சைஸ்ல ஒருத்தியோ கிழவி வயசுல ஒருத்தியோ வந்தாவளா? இல்ல இல்ல, எங்களுக்கு யாரும் தெரியாது. ஏய், உண்மைய சொல்லு, இல்லனா உன்னை இங்கேயே அழிச்சிருவேன். வேண்டாம் வேண்டாம், எங்க அம்மைய ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, எங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே தெரியாது. தயவு செஞ்சு எங்க ரெண்டு பேரையும் உயிரோட விட்டுருங்க. அடே குட்டி பையா, உன்னை ஒண்ணும் செய்யலடா, அழாத. என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, ஆனா எங்க அம்மைய மட்டும் ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. டேய் ஷாப்புனார் மண்டையா, அதான் உன்னை ஒண்ணும் செய்யலன்னு சொல்லிட்டேன்ல. அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்காடா நடிக்கிறா. இங்க பாரு குட்டி பையா, நாங்கெல்லாம் நல்ல ஆவிக, உன்னை ஒண்ணும் செய்ய மாட்டோம். என்னது நல்ல ஆவிகளா? இந்த உலகத்துல இருக்கிற எல்லா அப்பாவி மக்களையும் சிறைப்பிடிச்சு அடிமைப்படுத்துற நீங்க நல்ல ஆவிகளா? என்னது? நீங்க எல்லாரும் கெட்ட ஆவிங்க, ரொம்ப ரொம்ப கெட்ட ஆவிங்க.
மகளே, நீயாமா? உனக்கு ஒண்ணு ஆகலையா? சதி திட்டவாதிகளான மனிதர்கள் உன்ன மாதிரியே வேஷம் போட்டு என்னை ஏமாத்திருக்காவமா. அந்த முட்டாள் மனிதர்கள் நமக்கு மந்திரம் தெரியுங்கிறதையே மறந்துட்டானுங்க.
மறந்தது மனிதர்கள் இல்லம்மா, நாம தான்.
என்ன மகளே சொல்றா?
மனிதர்கள் தெளிவாதாமா இருக்காங்க, ஆவிகளான நாம தான் நல்ல ஆவிங்கிறதையே மறந்துட்டோம்.
என்ன மகளே சொல்றா?
அவள் சொல்வது சரிதான்.
என்னங்க நீங்களா?
நான் சொல்வதை கேளம்மா. இப்பூமியில் இருக்கும் நம் அனைவருமே நல்ல ஆவிகள்தான்.
ம் ஆமாம்மா, நம்ம எல்லாருமே நல்ல ஆவிக தான்.
ஏய், உங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு? நல்ல ஆவி பட்டத்தை வச்சு என்ன நல்ல எலும்பு சூப்பா குடிக்க போறிய? எதுக்காக இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க? உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இல்லையா? நல்ல ஆவிகளான நம்ம நம்ம உயிரை பணைய வச்சு அந்த குடும்பத்தை எலும்பு கூட அரசங்கிட்ட இருந்து காப்பாத்தணும். ஆனா நன்றி கெட்ட மனிதர்கள் நாம செஞ்ச உதவியையே மறந்துட்டானுங்க. அந்த எலும்பு கூட அரசங்கிட்ட மாட்டி நாம அவன் கிரகத்துல பயங்கர சித்திரவாத அனுபவிச்சோம். என்ன எல்லாரும் மறந்துட்டீங்களா?
நாம அந்த கிரகத்துக்கு போனதும் நம்மளை கொடுமைப்படுத்தினதும் மனிதர்கள் இல்லம்மா, அந்த எலும்பு கூட அரசன்தான்.
<laughs> உங்கள் அனைவரையும் அணுவணுவாக சித்திரவதை செய்ய போகிறேன்.
இருந்தாலும் நல்ல ஆவிகளான நம்ம எலும்பு கூட அரசருக்கு வாக்கு கொடுத்திருக்கிறோம். நம்ம வாக்க மீறது ரொம்ப தப்பு.
வாக்கு மீறுறது தப்புங்கிறதுக்காக நல்ல ஆவிகளான நாம தீய செயல்களை செய்யறது சரியாம்மா?
அது அது மக்களே, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
ஒன்றும் புரிய வைக்க வேண்டாம். நம்ம எல்லாரும் இதுவரைக்கும் இந்த உலகத்துல இருந்த காலம் போதும். நம்ம எல்லாரும் இப்ப இந்த உலகத்தை விட்டு போயாகணும்.
என்ன சொல்றீங்க? நாம தான் எலும்பு கூட அரசருக்கு வாக்கு கொடுத்திருக்கிறோமே.
இங்க பாரம்மா, வாக்கு கொடுக்கறது முக்கியமல்ல, நாம நல்ல காரியங்கள் செய்யணும். அதுக்கு தான் நம்ம நல்ல ஆவிகள்னு நம்மளை எல்லாரும் கூப்பிடுவாவ.
ம் ஆமாம்மா, நல்ல ஆவிகளான நாம நல்ல ஆவிகள் பட்டத்தோட இந்த உலகத்தை விட்டு போயிடலாமா? இன்னும் எத்தனை வருஷம்தான் நாம மனிதர்களை பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு தீய செயல்களை செய்யறது? இதோட நாம விட்டுறலாமா?
சரி, குடும்பமா எல்லாரும் ஒரு முடிவு எடுக்கிறப்போ குடும்பத்தை விலக்கி நான் ஒரு முடிவு எடுக்கிறது சரியில்லை. நம்ம எல்லாரும் இந்த உலகத்தை விட்டே போகலாம்.
சரியா சொன்னீங்கம்மா. வாங்கம்மா, எல்லாரும் இந்த உலகத்தை விட்டு நாம போகலாம்.
அப்பாடி, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் செஞ்சிருக்கிய.
ஏய், நீங்களா இங்கதான் இருக்கீங்களா? உங்களை
அம்மா வேண்டாம்மா, வேண்டாம். ம் கோவப்படாதியம்மா. மனுஷங்களான நாங்களாம் உங்கள மாதிரி நல்ல ஆவிக கிடையாது. எங்க மனிதர்களுக்குள்ள மறதிங்கிற நோய் இருக்குது, பகைங்கிற நோய் இருக்குது, பழி வாங்குற நோய் இருக்குது, பொறாமைங்கிற நோய் இருக்குது. இப்படி எல்லா நோய்களும் ஒன்னா கலந்தவன் தான் மனுஷன். அதனால மறதிங்கிற ஒரு நோயை காட்டி எங்க மனுஷங்களை பழி வாங்குறது ரொம்ப ரொம்ப தப்பான செயலு.
சரி, ஒத்துக்கிறேன்.
மனிதர்கள் உங்க உதவிய மறக்கிறாவளோ இல்லையோ, ஆனா நான் என் ஆயுசு முழுக்க உங்க உதவிய மறக்கவே மாட்டேன். நீங்க செஞ்ச உதவிகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி.
ம், இது போதும். நீ நன்றின்னு சொன்ன ஒரு வார்த்தையே எங்களுக்கு போதும். சரி, நாங்க எல்லாரும் போயிட்டு வரோம்.
போயிட்டு வர்றோன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, கதை இத்தோடு முடிஞ்சுது. இதுக்கு மேல உங்க மூஞ்சிய பாக்குறதுக்கெல்லாம் எங்களுக்கு சத்து கிடையாது. ஒரு வருஷமா உங்களை பார்த்து பார்த்தே நான் உடம்பு புஸ்வான மாதிரி இருந்தேன்னா நல்ல எலும்பு மாதிரி ஒல்லி ஆயிட்டேன்.
சரி சரி, புலம்பாத, நாங்க போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம் இல்ல போறோம்.
சரிடி காட்டு பண்ணி, போறோம்.
அப்பாடி, எல்லா நல்ல ஆவிகளும் ஓடிட்டாடுவ. அப்போ இனி இந்த கதையில அனபெல்லாவோ எலும்பு கூட அரசர் மட்டும்தான் பேலன்ஸ்.